இவ இருக்க ஒன்றும் தெரியல, இவ போகவும் ஒரு மாதிரியா இருக்கு. இருக்கும்போது திட்டிகிட்டே கிடந்து உங்க வீட்டுக்கு பொடி பொடின்னு, இப்போ போனவொடனே ஒரு மாதிரியா இருக்கு. சே என்ன பண்ணுறது, பொம்பளை பிள்ளைய பார்த்தா அப்படித்தேன். இந்த மகாராணியை காணோம், டீ போட்டு தர கூட ஆள் இல்லை. மகளாக இருந்தால் கேட்கலாம், இவ ரூமில் போய் நம்ம கதவை தட்டி கேட்க முடியுமா? என்னதே பண்ணுறாலோ. போதா வரைக்கும் என் காலேஜ் வேறு சேர்த்து விடுறேன்னு சேர்த்து விட்டேன். படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி நம்மளதே வேலை வாங்குறாங்க. என்னத்த சொல்ல, மருமகன் வந்தால் ரெஸ்ட் எடுப்பான் பேர். இந்த வீட்டில் எல்லாம் தலைகீழாக இருக்கு.
என்ன சரோஜா பைத்தியம் கீத்தியம் முடிச்சிருச்சா? தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, கீழ்ப்பாக்கத்தில் இடம் பார்த்துடலாமா?
ஆமாம் ஆமாம் பாருங்க, அப்படியே ரெண்டு இடமா சேர்த்து பாருங்க. ரெண்டு பேரும் அங்கேயே போய் உட்காந்துக்கலாம், அங்கே போயாச்சும் நிம்மதியாக இருக்கலாம்.
ஏண்டி இப்போ என்னடி ஆச்சு? இப்போ எதுக்கு சலிப்பாக பேசிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, சித்ரா அத்தனை நாள் இருந்தால் ஒன்றும் தெரியல. போவும் வீடே வெறிச்சு ஓடி கிடக்கு. ஒரு டீ போட்டு தர கூட ஆள் இல்லை. இவ்வளோ போய் கூப்பிடலாமா தான் ரூம் அடைச்சிக்கிட்டு இருக்கா. கேட்டால் படிக்கணும்னு சொல்லுவாங்க. நமக்கு தேவையா? அதே நான் எதுவும் டீ கூட கேட்கல, பேசாமல் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன். என் தலை வீதி, நான் என்ன பண்ணுறது?
ஏண்டி ஒரு டீ தானே, அதை கூட நீ போட்டுக்க மாட்டியா?
ஆமாம், நான் சின்ன பிள்ளை பாருங்க, நினச்ச நேரத்துக்கு ஓடி போய் டீ போடுறதுக்கு. எல்லாம் வயசாயிட்டா அப்படிதான். ஏன் நீங்கள் போய் போய் போட்டு எடுத்துவாங்களே.
எனக்கு போட தெரியாதுன்னு உனக்கு தெரியாதாடி? தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறேன். எனக்கு போட தெரிஞ்சாதான் நீ போட்டு தந்துடுவேனே.
ஊருக்கு வேற போகணும், முக்கியமான கல்யாணம் வேற வருது. என்ன பண்ணுறது? போயிட்டு வந்துடலாமா?
எப்போ கல்யாணம்?
நாளைக்கு தாங்க. அதையுமே நான் மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. இவனை கூட்டி போகலான்னு பார்த்தா இவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு தான் வருவேன் போவேன். நம்மளை கூட்டிகிட்டு போவானா? பஸ்ஸில் தான் போகணும். வாங்க ரெண்டு நேரம் வேணா வரட்டு போயிட்டு வருவோம்.
அவங்களாம் நம்ம கல்யாணத்துக்கு வந்தாங்களடி. சும்மா காசு போட்டு அவங்க சொல்லியிருக்காங்க இவங்க சொல்லியிருக்கான்னு எழுதிக்கிட்டே இருக்க. நமக்கு யார் எழுதியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் எழுது. சும்மா எல்லாத்துக்கெல்லாம் செய்ய முடியாது சரியா?
ஆமாய்யா, என் வீட்டு சைடு ஏதாச்சும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டா நீ இப்படி சொல்லிடு. உன் வீட்டு சைடு மட்டும் செஞ்சா செய்யலைனாலும் தர தரன்னு இழுத்துட்டு போகிறேன். என் வீட்டு சைடு கூப்பிட்டா மட்டும் உனக்கு எப்போ பார்த்தாலும் இதே பொழப்பா போச்சு.
அடி என்னடி, நான் உண்மையதாண்டி சொன்னேன். என் வீட்டு சைடு யாராச்சும் வந்து மொய் செய்யாமல் இருந்திருக்காங்களா? உன் வீட்டு சைடு அப்படியா?
அவங்க சூழ்நிலை என்னமோ யாருக்கு தெரியும். வாங்க ஒரு எட்டு போயிட்டு வரலான்னா ரொம்ப தான் பேசுவியே.
என்னம்மா ரெண்டு பேரும் கற்றுக்கிட்டு இருக்கியே, நீங்கள் கத்துறது சத்தம் அங்கே வரைக்கும் கேட்குது.
வாடா வா, இப்போ தாண்டா நினச்சேன் டீ குடிக்கணும்னு. நல்ல வேளை நீயே கொண்டு வந்துட்டேன்டா. நல்ல வேளை உன்னை பற்றி நான் தப்பாக வேறு நினச்சிட்டேன்டா. நல்ல பிள்ளைடா நீ, குடுற அம்மாவுக்கு தலைவலியாக இருக்கு.
ஐயய்ய அம்மா, இந்த டீ உனக்கு இல்லை, நீ எப்போ என்னட்ட கேட்ட? இது ராஜிக்கு. அவள் காலைல சீக்கிரமே எழுந்தாட்டாளா, வேலை பார்த்துட்டு பாவம் படிச்சுக்கிட்டே இருக்கா, ஒழுங்கா சாப்பிடக்கூட இல்லை. அதான் டீ போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். உனக்கு வேணா நான் அப்புறம் எடுத்தாரேன் இரு.
அட பாவி, நான் பெத்த பிள்ளை தானடா நீ. அம்மா தலைவலிக்குதுன்னு டீ கேட்குறியா? இதை கொடுத்துட்டு உன் பொண்டாட்டிக்கு வேற டீ எடுத்துட்டு போக முடியாதோ? இல்லைனா என்ன சொல்லண்டா, அரும்பாடுபட்டு வளர்த்தேன். ஒத்த ஆம்பளை பிள்ளை நம்மளை நல்லா பார்த்துக்குவேன். இப்போவே தெரிஞ்சிச்சுடா உன் லட்சணம். பொண்டாட்டி வந்து நாலு நாள்ல உன் லட்சணத்தை காமிச்சிட்டீல்ல, இதுதான்டா ஆம்பளை பிள்ளைய. என் மக பார்த்துக்குவாடா என்னைய.
சரோஜா, ஒரு டீக்காக எதுக்கு நீ இப்படி கத்திக்கிட்டு இருக்க? உனக்கு டீ தானே, இரு நான் சுமாராக போட்டாலும் உனக்கு போட்டு தரேன் விடு. அவன் உன் பொண்டாட்டி போட்டு கொடுக்குறேன், நான் என் பொண்டாட்டி போட்டு கொடுக்குறேன். ஏன் நீ போடா, நான் என் பொண்டாட்டி போட்டு கொடுக்குறேன்.
ஆமாடா, உங்கள் அப்பா சொன்னோனே அப்படியே போயிரு. நீனா அம்மா பார்த்துக்கிற லட்சணம். போ போ, எங்கெல்லாம் எந்த முதிய இடத்துல போய் சேர்த்துட போறியா?
கத்தாதம்மா, உனக்கு வந்தாச்சு போட்டு தரேன் விடுமா.
அவனோட எதுக்கு சண்டை போய்க்கிட்டே இருக்க? உனக்கு டீ தானே வேணும். டீ கூட உன்னால் போட்டு குடிக்க முடியாதா? அவன் என்னமோ பொண்டாட்டி படிச்சுக்கிட்டே இருக்கான்னு போட்டு கொடுக்குறேன். அதுக்கு ஏன் நீ இது பண்ற? எப்படியோ சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே விடுவே.
போங்க, நீங்கள் போட்டு தரேன் சொன்னீங்கல்ல, போங்க. அப்போதைக்கு மட்டும் நல்லா வாய்க்கிலேயே சொன்னீங்க உங்கள் பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு இப்போ போய் போட்டு வாங்க. எனக்கு சரியான தலைவலியாக இருக்கு.
தெரியாதனமா போட்டு தரேன் வேற சொல்லிட்டோம். டீ எப்படி போடுறது இல்லையே. யூடியூப்பை பார்த்தாச்சும் இவளுக்கு டீ போட்டு கொடுத்துடணும். இல்லாட்டா நம்மள இன்னைக்கு நிம்மதியாக இருக்க மாட்டா, உசுரை வாங்கிடுவா. என்ன இவ, நான் போகும்போது நல்லா உட்காந்து படிச்சுக்கிருந்தா இப்போ புக்கை தலைக்கு வச்சுட்டு படுத்துட்டா. ஏ ராஜி, என்ன இதே நீ படிக்கிற லட்சணமா?
படித்து படித்து டயர்ட் ஆயிடுச்சுங்க, தலைவலி வருது. ஒரு டீ குடித்தா தேவலைன்னு பார்த்தேன், அதையும் படுத்துட்டேன். போக முடியல, எந்திரிச்சு டீ போட.
நீ நினச்சேன்னா நான் செஞ்சிருவேன்னு தெரியாதா செல்லம்? அந்த பாரு டீ உனக்கு டான்னு எடுத்து வந்துட்டேன். குடிச்சிட்டு வேகமா படி. இப்படி படுத்து கிடந்தேன்னா நீ எப்படி சாதிப்ப?
அது சரி, நீங்கள் வேலைக்கு போகலையா? உங்களுக்கு ஷிஃப்ட்டுக்கு டைம் ஆகலையா? நீங்கள் கிளம்புங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி, இந்தா டீயை குடிச்சிட்டு அப்புறம் நீ படிக்கிறதுனா படி, இல்லைன்னா படுக்கிறதுனா கூட படு, சரியா?
ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் சொல்லாமலே கொண்டு வந்துட்டே நினச்சிக்கிட்டே இருந்தேன். எஞ்சி போய் டீ போட முடியல, யாராச்சும் போட்டு தந்தால் நல்லாயிருக்கணும். தேங்க்ஸுங்க.
இதெல்லாம் எதுக்குமா நமக்குள்ள? உனக்கு நான் போட்டு தராமல் வேற யார் போட்டு தருவா? அப்புறம் இந்த வாங்க போங்கன்னா நல்லா இல்லை. அன்னைக்கு சொன்ன பத்தியா திவாகர், அந்த மாதிரி பேர் சொல்லியே கூப்பிடு. இல்லைன்னா வாடா போடான்னு கூப்பிடு, நல்லா தான் இருக்கும்.
இல்லைங்க, வீட்டில் யாராச்சும் பார்த்தா ஏதாச்சும் நினைப்பாங்க, அதனால தான் நான் தனியாக இருக்கும்போது வேணா கூப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி, அப்படின்னு வேற இருக்கோ? ஆமாம், அம்மா சும்மாவே உன்னை ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது வேற போயிட்டா அவ்வளோதான் சொல்லுவாங்க. நீ இந்த டீயை குடி. என்னம்மா டீ எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? உன் அளவுக்குலாம் எனக்கு போட தெரியாது, ஏதோ தெரிஞ்ச அளவு போட்டிருக்கேன்.
சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. நான் கூட இந்த அளவுக்கு போட மாட்டேன்.
நான் குடிச்சு பார்த்துட்டு தான் வந்தேன். நீ ரொம்ப பொய் சொல்லாத, சரியா?
கண்டுபிடிச்சிட்டீங்களா? பரவாயில்லைங்க, குடிக்கிற மாதிரி தான் இருக்குது.
சரி, குடிச்சிட்டு படிக்கிறதுனா படிமா, இல்லை படுக்கிறதுனா கூட படு. நான் போய் குளிக்கிறேன், எனக்கு கிளம்பணும், டைம் ஆச்சு.
ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்கா, நம்ம தான் தப்பாக நினச்சிக்கிட்டே இருக்கோமோ. சரி, நம்ம மனசும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், பார்ப்போம்.